போன ஜென்மத்தில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்திருப்பீங்கன்னு தோராயமாக இல்லை, ஒரு தேதி வந்து உங்களுக்கு அதை அனலைஸ் பண்ணி கொடுத்துரும். அது ஒரு சாஃப்ட்வேர்.
ம்.
3 பேருக்கு தனித்தனி கர்மா. எங்கள் அம்மா உடம்புல வாங்கிட்டு வந்த ஒரு கர்மா இருக்குது, என் உயிர்கிட்ட வாங்கிட்டு வந்த ஒரு கர்மா இருக்குது, என் ஆன்மா கிட்ட வாங்கிட்டு வந்த கர்மா இருக்குது. 3 விதமான கர்மா. அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணிச்சுன்னு எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா என்ன பண்ணிச்சுன்னு தெரியாது, நான் என்ன பண்ணிட்டு வந்தேன்னு தெரியாது.
ம்.
இந்த 3 விதமான கர்மா நம்மளை போட்டு உழுக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம 2 பேரும் பஸ்ஸில் போகிறோம், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் கீழே விழ போகிறேன், என்னை கையை பிடிச்சி நீங்கள் தூக்கிடுறீங்க. நீங்கள் என்னை யாருன்னு தெரியாது, ஏன் என்னை கையை பிடிச்சி தூக்குனீங்க?
திடீர்னு ஆபத்துல இருக்கும்போது காப்பாத்தணும்னு தோணுது.
நம்ம அப்படி தான் நினைக்கிறோம், அப்படி தான் நினைக்கிறோம். அப்படி இல்லை, அதான் லாஜிக்கு, இதுதான் கர்மா. நீங்கள் ஒரு துணிக்கடை நம்ம வச்சுருக்கோம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலே நல்லா ஒரு சின்னதாக ஒரு துணிக்கடை வச்சுருக்கோம். இது நல்லதா கெட்டதா?
நல்லது.
உங்களுக்கு அதில் வந்து ஒரு 60% லாபம் வருது.
நல்லது.
ஆனால் நான் கெட்டதுன்னு சொல்லுவேன்.
எதனால சார்?
என்னென்னா எல்லாருமே என்னென்னா கர்மான உடனே ஏதோ வந்து ஒரு இது மாதிரி ஒரு மிஷின் மாதிரி அப்படியே உருவாக்குறது, சேர்க்குறது, பிரிக்கிறது மாதிரி பிரித்து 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 அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான். இப்போ நார்மலாக இருக்கும்போது உங்களுக்கு கோவம் வரும். அதே இந்த ராகு காலத்தில் உங்களுக்கு உதாரணம் கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பொட்டேன்னு ஓட்டு புடைப்பீங்க. நீங்கள் ஏன் உடைச்சிங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, என்னை பேசினா அதை விட்டு உடைச்சேன், ஏய் அப்படிலாம் இல்லை. அந்த ராகு காலத்தை நேரம் பார்த்து
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP Jothidam. ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அதிரடி கலெக்ஷன், சரவடி செலிப்ரேஷன், தி சென்னை சில்க்ஸின் தீபாவளி கொண்டாட்டம்.
எல்லாத்தையுமே ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வந்தாதான் அதை வந்து உலகத்துல இருக்க எல்லாருமே ஏத்துக்குவாங்க. ஜோதிடத்தை அப்படி ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வர முடியுமா?
கொண்டு வர முடியுமே, அதுதானே வாழ்க்கை.
ம்.
நீங்கள் தலையிலேருந்து 12 கால் வரைக்கும் உங்களால் பார்க்க முடியுதா?
முடியும்.
முடியுதில்ல, அவ்வளோதான் வாழ்க்கை. 12 கட்டம், அவங்க 12 கட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. 12 தலையிலேருந்து கால் வரைக்கும் 12ஆக பிரிச்சிருக்கு. 1ன்னா தலை, 2ன்னா முகம், 3ன்னா கழுத்து அப்படின்னு அழகாக பிரிச்சிருக்கு. 4ஆம் பாடு மார்பு, 4ஆம் பாடு நல்லா இருந்துச்சுன்னா மார்பு நல்லா இருக்குது, இதயம் நல்லா இருக்குது.
ம்.
மார்பு 4ஆம் பாடு நல்லா இல்லைன்னா மார்பு நல்லா இல்லை. அது ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு கொண்டாந்துருக்க முடியுதில்லை.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் கொண்டாந்து ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒழுக்க நெறிகளோடு வாழ்வதற்கு, சிறந்த நெறிகளோடு வாழ்வதற்கு, தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பதற்கு இந்த Jothidam பயன்படுமா? பயன்படும்.
ம்.
அது வந்து அதுவும் மெடிக்கல் astrology மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வந்து இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், அப்போ ஒவ்வொரு நோய்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்கேன் எடுக்க சொல்லுவோம், எக்ஸ்ரே எடுக்க சொல்லுவோம், இசிஜி எடுக்க சொல்லுவோம், எக்கோ எடுக்க சொல்லுவோம், இல்லைன்னா வந்து எம்ஆர்ஐ எடுக்க சொல்லுவோம். இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கல்ல. நாங்கள் ஒரு ஜாதகத்தை 12 வட்டத்தை பார்த்துட்டு 4ஆம் வீடு நல்லா இல்லை, நீங்கள் டாக்டர் வந்து உடனே வந்து நீங்கள் எக்கோ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள். எப்படி
ம்.
நீங்கள் அது டாக்டராக இருந்தாலும் அந்த வேலை செய்யும், ஜோசியராக இருந்தாலும் வேலை செய்யும், நீங்கள் என்ன உயரத்தில் உலகத்தில் எவ்வளோ அதிகாரத்தில் இருந்தாலும் அந்த வேலை செய்யும்.
ம். ம்.
நாங்கள் சொல்கிறோம்ல, அப்போ சொல்ல முடியுது இல்லை இது.
ஆமா.
அதுதான் எங்களுக்கு பெரிய ஆச்சரியம். அப்போ 12 கட்டத்துக்குள்ளே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழகாக புரிய வைக்க முடியும். உலகமே அதுதானே. ஒரு மனிதன்
ஆனா அதே நேரத்துல ஒரே Jathagam 2 ஜோதிடர்கள் வந்து வேற வேறையா சொல்றாங்கல்ல, அதை எப்படி?
ஒரு இல்லை இப்போ நம்ம ஒரு டாக்டர், எல்லாரும் டாக்டர் தான்.
அதனால தானே பெரிய சர்ச்சையே ஆகுது.
நீங்கள் கொடுக்குற மாத்திரை அவர் கொடுப்பாரா? அவர் கொடுக்குற மாத்திரை நீங்கள் கொடுப்பீங்களா?
ம்.
நீங்கள் ஒரு கம்பெனி மாத்திரை எழுதுறீங்க, அவர் ஒரு கம்பெனி மாத்திரை எழுதுறாரு. ஒரு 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 குற்றவாளி இருக்காருன்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் தப்பு செஞ்சிருப்பார், ஒருத்தர் பக்கம் தப்பு செஞ்சிருக்க மாட்டார். ரெண்டு பேருமே தப்பு செஞ்சிருக்க வர மாட்டாங்க கோர்ட்டுக்கு.
ம்.
ஒன்று ஒருத்தர் நிலத்தை அபகரிப்பு பண்ணியிருப்பார், ஒருத்தர் நிலத்தை ஏமாந்துருப்பார்.
ஏமாந்துருப்பார்.
அப்போ ரெண்டு பேருக்கும் ரெண்டு வக்கீல் வாதாடுறாங்க. ரெண்டு பேருமே நீதி படித்தவங்க தானே.
ம்.
ரெண்டு பேருமே என்னுடைய வாதத்தில் இதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையும் எடுப்பாங்க, இதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையும் எடுப்பாங்க. அப்போ வாதாடுவாங்க. யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறதெல்லாம் அது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது.
ம்.
அப்போ எது சரி எது தவறுன்னு சொல்ல முடியும்? ரெண்டு மருந்து மாத்திரை எதுன, ரெண்டு வித்தியாசமான மருந்து மாத்திரை எதுன டாக்டர் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல, ஆனா அவங்க பிரச்சனையே வேற வேறையா சொல்றாங்கல்ல. ஒருத்தர் தோஷம் இருக்குங்கிறாரு, ஒருத்தர் இல்லைங்கிறாரு, ஒருத்தர் இப்ப கல்யாணம் பண்ணுங்கிறாரு, பண்ண.
இல்லை இல்லை இது நாள் வரைக்கும் ஒரு அதான் சொல்கிறேன், ஒரு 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 காலத்துக்கு உட்பட்டு ஒரு பயணத்துக்கு உட்பட்டு நம்ம என்ன பண்ண முடியல, படிப்புகள் உள்ளுக்குள்ளே வரலை, இந்த ஜோதிடம் வரல.
ம்.
இப்போ வந்திருக்கு.
ம்.
இப்போ தான் ஒரு பாடத்திட்டமாக நான் கொண்டாடுறதை.
ம். ம்.
இப்போ கொண்டாடும் போது இருமலுக்கு ஓரளவுக்கு அது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் எல்லோரும் ஒரே மாதிரியான படிக்கிறது, அது சுய வெறுப்பு வெறுப்பெல்லாம் அது உள்ளார ஆடாகும்போது நிறைய இடத்துல அதை வந்து மாறி மாறி படிக்கும்போது கால சூழ்நிலை மாறி மாறி வருது இல்லை.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க, அவர் ஒரு இடத்துல, நான் ஒரு இடத்துல படிச்சிருப்பேன், மறுபடியும் வேறு ரெண்டு பேரும் நம்ம இங்கே ஒரு இடத்துல படிச்சிருப்போம். இது சரியா அது சரியாகும்போது இதுக்கு தோஷம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவர் இல்லைன்னு சொல்கிறாரு.
ம்.
அப்படி அதுதான் நாங்கள் தோஷமே இல்லைன்னு சொல்லிவிட்டோம்.
ஓ.
தோஷமே கிடையாது, நீ செவ்வாய் தோஷம் கிடையாது, ராகு தோஷம் கிடையாது. உனக்கு செவ்வாயோட நட்சத்திரம் செவ்வாய் தசை போணுச்சுன்னா செவ்வாயை தோஷமாக பாரு, ராகு நட்சத்திரம் தசாபத்தி போணுச்சுன்னா ராகு தோஷமாக பாரு, இல்லைன்னு பார்க்காதீங்க.
ம். ம்.
எதுக்கு பார்த்துக்கிட்டு? இப்போ மூர்த்தின்னு கூப்பிட்டா நான் தானே, பொதுமூர்த்தின்னு கூப்பிட்டா நான் தானே பார்ப்பேன், பொதுமூர்த்தின்னு கூப்பிட்டா அவராக பார்ப்பார்.
மாட்டார்.
அப்போ தசாபதி நடக்கும்போது அந்த கிரகங்கள் வேலை செய்யும். அப்போ அவர் வந்து 1 2 4 7 8 12 செவ்வாய் இருக்கக்கூடாது, லக்கணத்து 2 1 1 7லேயும் 2 8லேயும் செவ்வாய் ராகு இது இருக்கக்கூடாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம்.
அந்த நேரத்தில் கவனமாக இருங்க. படபடன்னு பேசாத, திரு திருன்னு பேசாத, பொய் சொல்லாத, ஏமாற்றாத, தேவையில்லாமல் பிரச்சனை மாட்டிக்காத, தேவையில்லாமல் அடிபடாத, உடைஞ்சு போடும், ஆப்ரேஷன் நடக்கும், இப்படி இந்த மாதிரி இடத்துல கவனமாக இருந்துக்க.
இப்போ நீங்க பொதுமக்கள் நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் சொல்லித் தரீங்க. அவங்கள யாரையும் நீங்க போய் வேற யாருக்கும் பார்க்காதீங்கன்னு தடுக்க முடியாது.
ம்
அப்படி பார்த்து அதுல பலன் சரியா வரலனாலோ, இவங்க சரியா கணிக்கலைனாலோ, அது ஏஎல்பி மேலதானே ஒரு குற்றமா இருக்கும்.
வரும் வரும்.
ம்.
அதுதான் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், இது வரைக்கும் நீங்கள் சொல்லணும், இது வரைக்கும் சொல்லக்கூடாதுங்கிறத நாங்கள் ஒரு திட்டமிட்டிருக்கோம். இது வரைமுறைக்கு உட்பட்டு தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
நீங்கள் முதல்ல வந்து ஒரு அடிப்படையான கல்வி படிக்கும்போது நீங்கள் உங்கள் ஜாதகத்தை உங்களை உணர்வதற்கு தான் நீங்கள் ஜோதிடம் படிக்கணும். முதல் விஷயம் அதுதான்.
ம்.
நீங்கள் வந்து உடனே நீங்கள் ஜாதகம் பாருங்கன்னு இல்லை, இது சரியாக இருந்தால் மட்டும் அடுத்த இடத்துக்கு நீங்கள் இப்படி தான் பார்க்கணுன்னு ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, 1லேருந்து 12க்குள்ளே நம்பர் இருக்குது. நீங்கள் 6ஆம் நம்பர் நீங்கள் காமிக்கிறீங்க, 6ன்னு சொல்கிறீங்களா?
6ன்னு சொல்ல முடியுமா? அவர்கிட்ட 6ன்னு 6 காமிச்சு என்ன சொன்னால் 6ன்னு தானே சொல்லுவார்.
ஆ.
நான் 6ன்னு காமிச்சா 6ன்னு தான் சொல்லுவேன். அது 3 பேரும் ஒன்றா தான் சொல்ல முடியும். இப்போ நான் என்ன பண்ணேன், கிரகங்களை நட்சத்திரங்களை என்ன பண்ணோம், எண்களாக மாற்றுறோம். அப்போ எண்களாக மாற்றும் போது தவறுகள் வர்றதுக்கு, கணிதமாக மாற்றும் போது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
அதொட்டு இது ஓரளவுக்கு நாங்கள் இதை ஓரளவுக்கு இதை கொண்டு போகிறதுக்கு காரணம், இவ்வளோ நாள் கொண்டு போகிறதுக்கு காரணமே இது. ஏன்னா நீங்கள் தவறே சொல்லவே முடியாது. இதில் 12க்குள்ள நம்பரை நீங்கள் எப்படி மாற்றி சொல்ல முடியும்?
ஆமா.
நீங்கள் 5ன்னு நானும் கொடுத்துட்டு நீங்கள் 5ன்னு நானும் 5ன்னு தான் சொல்ல போகிறேன். இது மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற இடத்துல நம்ம நிற்கிறோம். அதோடு தான் நம்ம வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பே இருக்குது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, லக்கணம் நகருங்கிற ஒரு தன்மை தான் இருக்குது, அச்சய லக்கணம்னு ஒன்று தான் இருக்குது அப்படின்னா, அச்சய லக்கணத்துக்கு பின்னாடி என்னென்ன வழிமுறைகள் இருக்குங்கிறது எனக்கு நான் தானே உருவாக்கி கடவுள் எனக்கு தான் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அதை நான் பார்க்க முடியுது இல்லை. இது வரைக்கும் இப்படி பாருங்கள், இது வரைக்கும் இப்படி பாருங்கள், அவ்வளோதான்.
ம்.
அதோட ஸ்டாப். அதோட ரொம்ப தூரம் அதான் சொல்கிறேன்ல, நீ தவறே பண்ண முடியாது. அப்படி தான் நான் கொண்டாந்து வச்சுருக்கேன். அப்போ இந்த ஜோதிடங்கிறது ஒரு பேசிக் அட்வான்ஸ் 2 லெவல் நாங்கள் பிரிக்கிறோம். பேசிக் படிக்கிறவங்க தன்னுடைய சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துங்க. அட்வான்ஸ் படித்தா அதுதான் தனிப்பட்ட மனிதனுடைய ஒவ்வொரு நீங்கள் யாருக்காச்சும் ஒருத்தர் பார்க்கலாம் அப்படிங்கிற இடத்துல நான் கொண்டாந்து வச்சுருக்கேன்.
ம்.
அதுக்கு வந்து ஒரு வழிமுறைகள் ஃபாலோ நிறைய விஷயம் வச்சுருக்கோம். அவங்க மட்டும்தான் அந்த ஜாதகங்களை பார்க்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டாந்து வச்சுருக்கேன். அதை விட்டு மேக்ஸிமம் மாறாத அளவுக்கு அதை வச்சுருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம். அது வந்து இப்போ வந்து உதாரணமாக நீங்கள் இஞ்சியும் படிச்சிருப்பீங்க, இன்னொரு ஜோதிட முறையும் படிச்சிருப்பீங்க. அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க, அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கு அது அச்சய இலக்கணம் பொறுப்பாகாது அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறது. அவங்க ஒரு இடத்துல மட்டும் படிச்சிருக்க மாட்டாங்க பாருங்களேன். இப்போ ஒரு ஜோதிடம் படிக்கிறவங்க இன்னும் 4-5 முறைகளை கற்றுருப்பாங்க, 4-5 இடத்துல படிச்சிருப்பாங்க, 4-5 இடத்த பார்த்துருப்பாங்க.
ம்.
அதுலேயும் அதில் ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் எடுத்திருப்பாங்க, இதில் ஒரு பாயிண்ட் எடுத்திருப்பாங்க, நடக்காம கூட போயிருக்கலாம், அது நடந்து கூட இருக்கலாம். அதனால் வந்து அச்சய இலக்கணம் அதில் வந்து மேக்ஸிமம் அதை நான் பொறுப்பு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறது. நீங்கள் ஏஎல்பி மட்டும் படிச்சிருக்கேன், இப்போ ஒரு ஏஎல்பி மட்டும் படிச்சிருக்கேன் நீங்கள் கரெக்ட், சந்தோஷம்.
ம்.
அது உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறோ அது வரைக்கும் சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாவேன் அப்படின்னு நானே தெளிவாக சொல்லிவிடுவேன்.
ஜோதிடத்தோட அடிப்படைங்கிறதே கர்மா தான். ஏன்னா நம்ம ஜாதக கட்டம்ங்கிறதே போன ஜென்மத்தோட கர்மாவின் பிரதிபலிப்புன்னு தான் சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப ஏஎல்பி பார்வையில கர்மானா என்ன?
கர்மங்கிற முதல் வார்த்தை செயல்கள் அப்படிங்கிறது அர்த்தம். முதல் அது புரிஞ்சுக்கணும். இதை வந்து நீங்கள் என்னென்ன செயல் செஞ்சாலும், இப்போ ஒரு பாதையில் ஒரு கல்லை தூக்கி வைக்கிறீங்க, அது ஒரு கர்மா, அது ஒரு செயல், அது ஒரு கர்மாவாக மாறும்.
ம்.
நீங்கள் வந்து பள்ளத்தில் கல்லை தூக்கி வச்சா நல்லதாக மாறும். நீங்கள் நடு ரோட்டில் ஒரு கல்லை தூக்கி வச்சா அது ஒரு இன்னொரு தடங்களாகும்.
தடங்கலாம்.
அதுதான் கர்மம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்களோ, இப்போ செயல்கள் அதிகம் நம்ம எங்கே செய்வோம் அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல தான். அது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு துணி கடையில் வேலை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு துணி கடை நம்ம வச்சுருக்கோம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலே நல்லா ஒரு சின்னதாக ஒரு துணி கடை வச்சுருக்கோம். இது நல்லதா கெட்டதா?
நல்லது.
உங்களுக்கு அதில் வந்து ஒரு 60% லாபம் வருது.
நல்லது.
ஆனால் நான் கெட்டதுன்னு சொல்லுவேன்.
எதனால அது?
இப்போ அது ஜாதக ரீதியாக நம்ம சொல்கிறது ஒரு விஷயம்.
ம்.
நம்ம கர்மாங்கிற ஒரு வார்த்தைக்காக நான் புரியணுமே என்ன உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் இன்னொரு விஷயம், இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இந்த கேள்வி கேட்டுட்டு நீங்கள் சரியாக தப்பான்னு சொல்லலாம். உதாரணமாக வந்து அதே சின்னதாக ஒரு துணி கடை வைக்கிறீங்க, அதில் 60% லாபம் வருது. நல்லதா?
60%ங்கிறது லாபம் மட்டும் 60.
லாபம் வருது, லாபம் மட்டும் வருது.
அது கொஞ்சம்
இல்லை கர்மம் 50% வச்சுக்கலாம், ஒரு 40% வச்சுக்கலாம்.
ம்.
கர்மம் நல்லதா?
ம்.
நல்லது தானே?
நல்லது தான்.
சரி. இப்போ கூடுதலாக இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். அந்த நீங்கள் வச்சுருக்க துணி கடைக்கு பக்கத்தில், உதாரணமாக அந்த அந்த அதுக்கு பக்கத்தில் அந்த துணிக்கடை வைக்கும்போது அந்த துணிக்கடை மூலமாக துணியில் இருக்கக்கூடிய பஞ்சு வந்து மூக்கில் இல்லை டஸ்ட் வந்து உங்கள் நெஞ்சில் வந்து படியும் போது அலர்ஜி இல்லைன்னா உங்களுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும். இப்போ நல்லதா கெட்டதா?
கெட்டது.
அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே நம்ம செய்யக்கூடிய எல்லாமே சரின்னு நினைக்கிறோம்ல. லாபம் வந்தால் அது சரின்னு நினைக்கிறோம், அது கிடையாது.
ம்.
லாபம் வந்தாலும் அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது தான் கான்செப்ட்டு. இதை தான் கர்மான்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை 3 வகையாக பிரிச்சிருக்கோம். இப்போ கர்மாங்கிறது எங்கள் அம்மா கிட்டேருந்து வந்தது, எங்கள் அப்பா கிட்டேருந்து வந்தது, என்னகிட்டேருந்து வந்தது. எங்கள் அப்பா அம்மா கிட்டேருந்து வந்தது என்னுடைய உடம்பு.
ம்.
என்னை உருவாக்குனது உடம்பு முழுக்க எங்கள் அம்மா கிட்டேருந்து வந்த ஒரு பிண்டம். எங்கள் அப்பா கிட்டேருந்து வந்து அந்த ரத்த ஓட்டமும் அந்த எனர்ஜி இருக்குது பாருங்கள், சக்தின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து எங்கள் அப்பா கிட்டேருந்து வந்தது. அதை தான் நம்ம வந்து புத்தின்னு நம்ம சொல்கிறோம் அதை. அடுத்தது என்னுடைய ஆன்மான்னு ஒன்று இருக்குது பாருங்கள். போன ஜென்மத்தில் என்ன பண்ணுன்னு தெரியாது, இந்த ஜென்மம் என்ன ஜென்மம்னு தெரியாதுன்னு சொல்கிறோம். அந்த ஆன்மான்னு சொல்கிறோம்ல, அதுதான். இந்த 3 பேர் சேர்ந்து தான் ஒரு கர்மா உருவாக்கும்.
ம்.
3 பேருக்கு தனித்தனி கர்மா. எங்கள் அம்மா உடம்புல வாங்கிட்டு வந்த ஒரு கர்மா இருக்குது, என் உயிர்கிட்ட வாங்கிட்டு வந்த ஒரு கர்மா இருக்குது, என் ஆன்மாக்கிட்ட வாங்கிட்டு வந்த கர்மா இருக்குது. 3 விதமான கர்மா. அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணிச்சுன்னு எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா என்ன பண்ணிச்சுன்னு தெரியாது, நான் என்ன பண்ணிட்டு வந்தேன்னு தெரியாது.
ம்.
இந்த 3 விதமான கர்மா நம்மளை போட்டு உழுக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், சரி 3 வகை நம்ம தெரியாது பாருங்களேன். பின்னாடி போய் ஆமாம் மூர்த்தி 1908க்கு போய் பின்னாடி ரிவைஸிலெல்லாம் போய் பார்க்க முடியாது. அது கூட ஒரு ஜாதகம் கண்டுபிடிச்சேன்.
ம்.
இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, இதுக்கு சொல்கிற இதை சேர்த்து சொல்லிடுறேன் பாருங்களேன். ஜாதகம் டேட்டா பர்த் போட்டோடனே கடந்த காலத்தை பின்னோக்கி பார்க்குறதுக்கு போன ஜென்மத்தில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்திருப்பீங்கன்னு தோராயமாக இல்லை, ஒரு தேதி வந்து உங்களுக்கு அது அனலைஸ் பண்ணி கொடுத்துரும்.
ஆ. போன ஜென்மம். ம்.
அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர்.
ஓ! ம். ம். ம்.
இப்போ உதாரணமாக 6/6/1990 ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
இப்போ போன ஜென்மத்தில் எந்த தேதியில் பிறந்திருப்பார் அப்படின்னா 6/6/1945 பிறந்திருக்காரு.
ம். ம்.
அது ரிவைஸ் பண்ணிக்கும், அதுக்கு ஒரு கால்குலேஷன், அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர்.
ஓ!
ஆனால் நான் இதை ஏன் வெளியிடலை அப்படின்னா, அந்த கணக்குகளையே மொத்தமாக உடனே இது பண்ணிட்டேன், எரிச்சிட்டேன்.
ம். ம்.
அந்த கணக்கில் மொத்தமாக நான் வச்சுக்கலை. ஏன்னா அது எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன் அப்படின்னா, இந்த கணக்கை வச்சு எதிர்காலத்தை எவ்வளோ தூரம் அந்த ஜாதகம் போகும்னு நான் கணக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, எதிர்காலத்தை ஒரு வகை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா அந்த இறப்புக்கான காலம் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு தோணுச்சு.
ஓ!
அதோட்டு என்ன பண்ணேன், இந்த கடந்த காலத்தை பார்க்குறதுக்கு மொத்த சாஃப்ட்வேரோட கால்குலேஷன் தூக்கி விட்டேன். அதோட்டு எதிர்காலத்தை என்னால் அனலைஸ் பண்ணவே முடியாது.
ம்.
என்னால் இது நம்மளுக்கு பண்ண முடியுமான்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து உட்காந்து அது கடவுள் கொடுக்கணும்.
ஆமா.
அது ஏன்னா நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக நான் பின்னாடி போய் பார்த்தேன்.
ம்.
ஆனால் பின்னாடி பார்க்க முடிஞ்சுன்னு முன்னாடி பார்க்க முடியும் பாருங்களேன். அடுத்த ஜென்மம் எத்தனை எப்போ இருக்குது?
உதாரணமாக இப்போ வந்து 2025 2075 இருக்குது, 2080 இருக்குது, அப்போ சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
ரொம்ப கிட்ட வந்துட்டுன்னு வச்சுக்கலாம், அதுவே பெரிய பாதிப்பாக இருக்கும்.
ஆமா.
அதை விட்டு சரி, இந்த கர்மான்னு வரும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 3 விதமான கர்மா, அப்பா அம்மா சார்ந்தது, அப்பா சார்ந்தது, நான் சார்ந்தது. அந்த 3 விதமான கர்மாக்களுக்கு நான் என்ன செஞ்சேன்னு தெரியாது. இப்போ 3 பேர்ட்டையும், இப்போ உடம்புக்கிட்ட, உயிர்கிட்ட, ஆன்மாக்கிட்ட 3 பேர்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும்.
போயிட்டு. ஆமா.
போன ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ, பிறப்புக்கு முன்னாடியும் பிறந்தது பிறகும் நான் உடல் ரீதியாக, மன ரீதியாகவோ, உயிர் ரீதியாகவோ, ஆன்ம ரீதியாகவோ நான் யாருக்காச்சும் ஏதாச்சும் தொந்தரவு செஞ்சுருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க, நான் இதுக்கு மேலே எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுறது, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் எது தப்பு செஞ்சிருந்தால் நானும் உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அப்ரூவல் ஆகிறது. ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்மாவிலேருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு வழின்னு சொல்லி, அது பெரிய ஒரு கிளாஸு, அது பெரிய ஒரு வழிமுறை, ஒரு 4 மணி நேரம் நடத்த வேண்டிய கிளாஸ் இது.
ம். ம். ஓ!
ஏன்னா அந்த கர்மாங்கிறது வந்து நம்ம என்னென்ன புரியாமல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னமோ நீங்கள் என்னென்ன செஞ்சேன்னு அதான இப்போ கை வலிக்குது, நான் அடித்ததால் கை வலிக்குதுன்னா ரீசன் இருக்குது, கையை வலிக்குது என்ன ரீசனே தெரியலைன்னா அதுதான் நான் கேட்குறேன்.
ம்.
நான் எல்லாம் உங்கள் கர்மா, எல்லாம் ஏன் உங்கள் கர்மா? இந்த கர்மான்னு வச்சுக்கிட்டு இந்த படுற பாடு இருக்கே. எல்லா ஜோதிடர்களும் யூடியூப்பும் பார்த்தீங்கன்னா கர்மா தான். அது தெரிஞ்சாலும் தெரியலைன்னா முதல்ல கர்மான்னு என்ன இருக்குது, அது எங்கேருந்து வந்துச்சு, அது யார் என்ன காரணத்தால் நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கை வலிக்குது. இப்போ உதாரணத்துக்கு கை ஒருத்தருக்கு வந்து அடிபட்டு போச்சு, பைக்கில் அடிபட்டு போச்சு, கை வலிக்குது, ஒரு நியாயமாக அவர் வேகமாக போயிருக்கலாம், மெதுவாக போயிருக்கலாம், எப்படி கை, அது ஒரு லாஜிக் இருக்குது.
ம். ஆமா.
ஒருத்தர் கையே வலிக்குது, எப்பயுமே வலிக்குது. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ இந்த இதில் எதுவுமே அடிபடலை, ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது நரம்புல அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
சரி, இதுக்கு ஏதோ ஒரு கடந்த காலத்தில் தொடர்பு வந்துச்சுன்னா, அந்த கையை நான் வந்து அந்த கையை தடவிட்டு, எப்போ போன ஜென்மத்தில் இந்த கையை வந்து ஏதோ ரூபத்தில் யாரையோ அடிச்சிருக்கலாம், நான் துன்பப்படுத்திருக்கலாம், காயப்படுத்திருக்கலாம், அதுக்காக இதுங்களுக்கு இந்த ஜென்மத்தில் இந்த கையை அதனால் கஷ்டப்படுது, இந்த ஏதோ ஒரு வகையில் நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து எனக்கு என்னென்ன தீர்வு தெரியும், இதுக்கான தீர்வு தெரியணும். ஒரு பக்கம் தீர்வுங்கிறது அப்புறம், இது வந்து இது இப்போ நடந்தது இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
இது ஏன்னா இப்போ நேற்று அடிபட்டுச்சு இன்றைக்கி வலிக்குதுன்னா பரவாயில்ல, பிறந்த குழந்தைக்கு நோய் இருக்குன்னு எப்படி ஆச்சரியமாக இருக்கலாம், அந்த மாதிரி தான் இது. எவ்வளோ குழந்தைகள், அதாவது சில குழந்தைகள் ஊனமாக பிறக்கும்போது காரணம் என்ன அப்படின்னா, போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு உயிரை ஊனமாக ஆக்கியிருப்பாங்க. லாஜிக்கு அதுதான்.
ம்.
போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு உயிரை லாஜிக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, உதாரணமாக அந்த உயிரை என்ன பண்ணியிருப்பாங்க, அதை பிண்டமாக மாற்றிருப்பாங்க, அது கை கால் இல்லாமல் ஏதோ கையை இது பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதே இந்த ஜென்மத்தில் வரும்போது அந்த அந்த உடம்பு வந்து அந்த பிண்டம் இல்லாமல் அந்த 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 உறுப்பே இல்லாமல் வெளில வரும்.
ம்.
அதை விட்டு அது சரின்னோ தவறுன்னோ சொல்ல முடியாது, ஏன்னா தெரியாது பாருங்களேன் அவங்களுக்கு, அதுக்கு நான் நிரூபிக்க முடியாது பாருங்களேன். போன ஜென்மத்தில் என்ன பண்ணுச்சு, இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணுச்சு, நம்ம எல்லாம் எல்லாரையும் கொண்டாட தான் ஆகணும், யாரையும் வெறுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதை விட்டு இந்த கர்மாங்கிறது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த செயல்கள் என்ன செஞ்சோன்னு தெரியாது, பிறந்ததுக்கு பிறகு என்ன செஞ்சோன்னு தெரியாது. இதுக்கு வந்து வேறு ஒரு உதாரணமாக நான் ஒன்று சொல்ல முடியும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பஸ்ஸில் போகிறோம். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் கீழே விழ போகிறேன், என்னை கையை பிடிச்சி நீங்கள் தூக்கிடுறீங்க.
ம்.
நீங்கள் என்னை யாருன்னு தெரியாது, ஏன் என்னை கையை பிடிச்சி தூக்குனீங்க?
திடீர்னு ஆபத்துல இருக்கும்போது காப்பாற்றணும்னு தோணுது.
நம்ம அப்படி தான் நினைக்கிறோம், அப்படி தான் நினைக்கிறோம். அப்படி இல்லை, அதான் லாஜிக்கு, இதுதான் கர்மா.
ம்.
நீங்கள் இந்த நேரத்தில் நான் இப்படி விழணும், நீங்கள் பிடிக்கணும்னு இதான் அமைப்பு, இதுதான் லாஜிக்கு.
ம்.
சரி, இதே வந்து நானும் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன், நீங்கள் வந்து இப்போ பஸ்ஸில் போகிறோம் நம்ம ரெண்டு பேரும். நீங்கள் என் கையை பிடிச்சி மேலே தூக்கி வரீங்க, நான் கீழே விழ போகிறேன், நீங்கள் கையை பிடிச்சி வைக்கிறீங்க. இப்போ என்ன லாஜிக் இருக்குது? இது கர்மா தானே.
ம்.
இதுக்கு முன்னாடியும் கர்மா தானே. இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னே தெரியாது, என்னை கையை பிடிச்சி தூக்குனீங்க.
கை
இப்போ என் வீட்டை நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன், நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகிறோம், நீங்கள் என்னை கையை பிடிச்சி தூக்குறீங்க, இதில் என்ன லாஜிக்கு?
அப்பயும் ஆபத்துல இருக்கிறத காப்பாற்றணும்.
அவ்வளோதான். இப்படி தான் நம்ம நினைக்கிறோம். இது கிடையாது.
ம்.
என்ன அப்படின்னா, போன தடவை நீங்கள் யாருன்னே தெரியாத என்னை கையை பிடிச்சிங்கல்ல, அது முன் ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியம்.
ம்.
அதே இந்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுருக்கலாம், நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கலாம். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சது பிறகு எனக்கு ஒருத்தர் உதவியோ கெடுதலோ அசுபமோ சுபமோ செய்கிறாங்க பாருங்கள், அது இந்த ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியம். இதுதான் லாஜிக்.
ம். ம்.
எல்லாமே அதான் சொல்கிறேன். நீங்கள் 3 மணி நேரம் 30 மணி நேரம் பேசுனீங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா இது புரியணும் பாருங்கள். ஏன்னா எல்லாருமே யாரோ ஒருத்தர் என்னை திட்டி விட்டார், யாரோ ஒன்றும் திட்டலடா, போன ஜென்மத்தை திட்டினா நீ வாங்கிட்டு வர்ற, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. பக்கத்து வீட்டுக்காரரை திட்டினா, ஏய் நேற்று திட்டினா இன்றைக்கி நீ வாங்கணும், நேற்று நீ மேனேஜரை திட்டினி இல்லை, நீ அவனை யாரோ பக்கத்து வீட்டுக்காரரை திட்டின இல்லை, நீ இவனை திட்டு.
ம். இன்னைக்கு வாங்க.
இதுதான் இதை தான் கர்மான்னு சொல்கிறோம். இதுதான் புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சு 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 பேசணும் இவங்க.
ம்.
என்னென்னா எல்லாருமே என்னென்னா கர்மான்னு உடனே ஏதோ வந்து ஒரு இது மாதிரி ஒரு மிஷின் மாதிரி அப்படியே உருவாக்குறது, சேர்க்கறது, பிரிக்கிறது மாதிரி பிரித்து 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 அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான்.
ம்.
ஐயா இன்னைக்கு செய்யறதுக்கு நான் நீ கெடுதல் இல்லாமல் ஒரு நல்லது செல்லுங்க, அவ்வளோதான் விஷயம். முடிஞ்ச அளவுக்கு. அதுக்கே எல்லாமே வந்து நல்லதும் கிடையாது, எல்லாமே கெட்டது கிடையாது. ஒரு போலீஸ்கார் ஒருத்தர் அடிக்கிறது சரியா தப்பா? அடிச்சு தானே ஆகணும். அப்புறம் ஒரு ஒரு நிகழ்வுன்னு வந்தால் செஞ்சு தானே ஆகணும்.
அந்த சூழ்நிலையை பொறுத்து.
நம்ம போய் அடிக்க முடியாது பாருங்களேன்.
ம்.
அவர் தானே அதுக்கான சட்டத்திட்டங்கள் வரைமுறைக்கு உட்பட்டு அதுக்கு ஏதோ ஒரு காரணம் நல்லது கெட்டது இது மாதிரி தான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு அது கர்மன்னு என்ன தப்பை செய்தான ஒருத்தரை பிடிச்சி அடித்தோம்னா தப்பு தானே, அது போலீஸ் அடித்தாலும் தப்பு தானே.
ம். தப்.
அது மாதிரி தான் விஷயம், அது மாதிரி தான் கடவுள்.
ம்.
இதுதான் கர்மன்னு சொல்கிறோம். இது பெரிய கான்செப்ட்டு. அதை விட்டு உங்கள் அப்பா அம்மாட்ட மன்னிப்பு கேளுங்க, உங்கள்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. அப்பா அம்மா யாருன்னு கூட தெரியாது, எங்கே யார் அது அம்மா அப்பா பெற்றது பிறகு தான் அம்மா அப்பான்னு தெரியுது.
ம்.
எங்கேயோ நம்மளை வர மாரி வாங்கி வந்து இந்த உலகத்தில் பிறக்க வச்சிருக்கு. அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள், இந்த உடம்புக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த உடம்பு உங்களை தூக்கிட்டு சுமக்குது, இந்த உடம்புக்கு நன்றி சொல்லுங்கள், சந்தோஷம் பயணிங்க. அந்த கர்மா உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஆனால் கர்மான்னு நீங்கள் ஏதாவது ஒரு செயலில் கெட்டதை நினச்சிக்கிட்டு ஏதாவது செஞ்சீங்கன்னா கெட்டது உடனே நடக்கும். இன்றைக்கெல்லாம் நாளைக்கு பேலன்ஸ் அங்கே இருக்குது.
ம்.
நல்லது செய்யுங்க, எனக்கு நல்லதோ கெட்டதோ நான் செய்ய வேண்டிய செய்கிறேன், அதில் நல்லது கெட்டதோ அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
ம்.
அதை விட்டு இந்த கர்மாவை பொறுத்து பெரிய ஆச்சு நிறைய விஷயம் பேசணும்.
உடல் ரீதியான வரக்கூடியது, உயிர் ரீதியாக வரக்கூடியது, ஆன்ம ரீதியாக வரக்கூடியது.
ம்.
பயங்கிறது வந்து இப்போ உள்ள கர்மா கிடையாது, போன ஜென்மத்துக்கு கர்மா.
ம்.
உடம்புல கை வலி கால் வலி வர்றது இந்த ஜென்மத்தில் உள்ள கர்மா.
ஓ.
அது அம்மா கிட்ட இப்படி நிறைய ஒன்று ஒன்றுக்கும் விளக்கம் இருக்குது. அதுமாரி சில பேர் மூச்சு விட முடியாமல் தவிப்பாங்க. அது வந்து இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு இந்த ஜென்மத்தில் நடந்த நிகழ்வுகள் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கு, அதை விட்டு மூச்சு விட முடியாமல் தவிக்கிறாங்க.
ம்.
இப்படி ஒன்று ஒன்றுக்கும் பின்னாடி ஒரு கர்மா இருக்குது. இது வேலை பார்த்தா மட்டும்தான் கர்மா, இது தொழில் செஞ்சால் தான் கர்மா, தொழில் தான் கர்மா, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் கர்மா தான்.
ம்.
அப்படி தான் வாழ்க்கை.
இப்போ ஜோதிடத்தை நம்பாதவங்க இல்லைன்னா ஜோதிடத்துக்கு எதிரானவங்க எடுத்தோன்னே சொல்கிற மொதல் வார்த்தை என்னன்னா, எங்கேயோ இருக்கிற கிரகம் வந்து உன்னை எப்படி இயக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஜாதகத்தில் இருக்க அந்த கிரகமும் நம்ம சூரிய மண்டலத்தில் இருக்க கிரகமும் ஒன்றா?
இது ரெண்டு தனி, இது அதாவது வானவியல் சம்மந்தப்பட்டதை தனியாக பார்க்கணும், Jothidam சம்மந்தப்பட்டதை ஒரு தனியாக பார்க்கணும்.
ம்.
இது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வரைக்கும் தொடர்பு வந்து தொடர்புல இருந்தும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது தான் இது, அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர இது அப்படியே இது கரெக்டாக அப்படியே மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகக்கூடாது.
ம்.
ஆனால் என்ன, இந்த நிகழ்வுகள் எல்லாமே இப்போ உதாரணமாக நாங்கள் ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று ஒளி, ஒன்று ஒளி, இது ரெண்டும் நம்ம உலகத்தை இயக்குது, அவ்வளோதான் விஷயம்.
ம்.
இந்த ஈர்ப்பு விசை வந்து நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். ரஜினிகாந்த் ஒரு உதாரணம் சொல்லுவார்ல, அது ஒரு கதை ஒன்று சொல்லுவார். ஒரு நாள் ரெண்டு பேர் வந்து இப்படி ட்ரெயினில் பயணம் பண்ணுறாங்க. ஒரு வயதானவர் வந்து இப்படி பயணம் கால் மேலே காலை போட்டு உட்காந்துருக்காரு. ஒரு சின்ன பையன் ஒரு புத்தகம் வச்சு படிச்சுட்டு இருக்கான். என்னப்பா புத்தகம் படிக்கிறா அப்படின்னு அந்த வயசான சயின்டிஸ்ட்டு கேட்குறாரு. அதுக்கு என்ன சார் இது, இந்த வான்வெளி சம்மந்தப்பட்டது, இந்த உலக சமூகம் சம்மந்தப்பட்டது, இந்த இயற்கை சம்மந்தப்பட்டது, பிரபஞ்சம் சம்மந்தப்பட்டது, இந்த நட்சத்திரம் கோள்கள் எல்லாம் பற்றி படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. என்ன ஏன் நீ இந்த காலத்துலேயும் கோள்கள்ங்கிற நட்சத்திரங்கிற உதாரணமாக அப்படி நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இப்படி போகிறாரு. ஒரு நாள் அப்படின்னு போயிட்டே இருக்குது. பயணம் முடியுது, அந்த ரயில் பயணம் முடியுது. என் விசிட்டிங் கார்டு கொடுத்து, அப்பா நீங்கள் வந்து நாளைக்கு வந்து நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், நான் ஒரு அப்பாயின்மெண்ட் நான் இந்த தேதியில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த சின்ன பையன்ட்டு அந்த வயசான சயின்டிஸ்ட்டு.
ம்.
அந்த பையன் சின்ன பையன் என்ன பண்ணுறான், ரொம்ப சரிங்க சார் கண்டிப்பாக நான் வர்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கும்போது அந்த புத்தகத்தில் அந்த விசிட்டிங் கார்டை வச்சுட்டு இறங்கும்போது, நீ ஏன் சொல்லவே இல்லையே, நீ என்ன சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவரை கேட்குறாரு. யாரு? அந்த சின்ன பையனை.
ம்.
என் பேர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்.
ஓ, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்.
என்னது ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொன்னோடனே அந்த வயசானவர் சொன்னார், நீ எனக்கு ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் கொடுப்பா, நான் வந்து உன்னை ஆஃபீஸில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு. சரிங்க, நான் வந்து இந்த மாதிரி 2-3 நாள் ஆஃபீஸில் இருப்பேன், நீங்கள் வாங்க அப்படின்ட்டார். ஆஃபீஸுக்கு இந்த வயதானவர் அந்த ஒரு நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆஃபீஸுக்கு போகிறாரு. அப்படியே அவரோட லேபெல்லாம் சுற்றி பார்க்கும்போது ஒரு ரூம் போய் திறந்தோடனே நிறைய வந்து சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், நீள்வட்ட பாதையில் ஸோ நம்மளுடைய சூரிய குடும்பம் சுற்றிக்கிட்டே இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோலாம் சுற்றிக்கிட்டே இருக்குது. சுற்றிக்கிட்டே இருக்கும்போது எப்பா என்னப்பா இப்படி இமேஜ், இப்படி ஒரு விஷயத்தை இப்படி இவ்வளோ அழகாக அப்படி இருக்குது. அது ஒரு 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 நீள்வட்ட பாதையில் தன்னைத்தானையும் சுற்றிக்கிட்டு அதுவும் சுற்றிக்கிட்டு தன்னை நீள்வட்ட பாதையை சுற்றிக்கிட்டு வரும்போது அப்பா என்ன பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அந்த வயசானவர் சொல்கிறாரு.
ம். ஆமா.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சிரிச்சுக்கிட்டா, சும்மா இருங்க சார், நான் வந்து ஒரு நாள் ரூமை திறந்தேன் சார், இதெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னாரு.
ம்.
ஓ விளையாடாதையா நீ, இது எப்படி எப்படி வரும் அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லை சார், நான் வந்து ஒரு நாள் ரூமை திறந்தேன் அதெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னாரு. இது விளையாடாதப்ப அப்படின்னாரு. அப்போ படைக்கப்பட்ட பொருள் ஒன்று இங்கே இருந்துச்சுன்னா, படைக்கப்பட்ட நான் இருக்கிறேன் நீ நம்புறேன் இல்லை, அப்போ படைக்கப்பட்ட பொருள் ஒன்று இங்கே இருக்குன்னா இன்னொரு கடவுள்னு ஒருத்தன் இருப்பான் அப்படின்னு சொல்லி அதை புரிய வச்சார் அவர் அப்படின்னு அந்த ஒரு நிகழ்வு முடிப்பார்.
ம்.
அதை விட்டு வாழ்க்கையில் வந்து நவக்கிரகங்கள், அங்கே இருக்கக்கூடிய மனிதன், ஒளி ஒளி இயக்கங்கள் மனிதனை இயக்குதானே இயக்குது. இது என்ன அப்படின்னா, இது உதாரணத்துக்கு நமக்கு ராகுகாலம் யமகண்டத்தை நம்ம நிறைய உதாரணம் நிறைய எடுத்துக்கலாம். இது கிரகணத்தை எடுத்துக்கலாம், நிறைய மாற்றங்கள் நம்மளுக்கு பார்க்கலாம். உதாரணத்திற்கு இந்த ராகுகால யமகண்டத்தை பற்றி பேசலாம். ரொம்ப சுருக்கமாக நான் வந்து விளக்கமாக நான் எதுவுமே இங்கே பேசலை. ஏன்னா ஒன்றோடு விளக்கம் பேசுகிறதுனா எனக்கு ஒரு நாள் கூட பத்தாது. ஏன் ராகு காலத்தை செய்யக்கூடாது, யமகண்டத்தை ஏன் செய்யக்கூடாது? இன்றைக்கி வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் யமகண்டத்தை செய்யக்கூடாது, அவ்வளோதான். ஏன் ராகு காலத்தை செய்யாத?
ம்.
4 to 6 ஞாயிற்றுக்கிழமையா ராகு காலம். நம்ம ராகு காலத்தில் இந்த பையன் எத்தனை இந்த ராகு காலத்தில் பிறந்திருப்பான அந்த பையன் சொல்லுவோம்ல, சொல்ல மாட்டோம்ல, துரு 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 துருன்னு இருக்கும் பாருங்களேன். அது ஒரு அந்த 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 உதாரணமாக அந்த ஒளி எப்படி இருக்குன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் அந்த நேரத்தில். இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தில் ஒளி எப்படி இருக்கும்?
ம். ம்.
ஒரு அடர்த்தியாக இருக்கும்.
அடர்த்தி.
அப்போ அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்து வெளிப்படுத்தும். இப்போ நார்மலாக இருக்கும்போது உங்களுக்கு கோவம் வரும். அதே இந்த ராகு காலத்தில் உங்களுக்கு உதாரணம் கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பொட்டேன்னு ஓட்டு புடைப்பீங்க.
ம்.
அப்போ நீங்கள் ஏன் உடைச்சிங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, என்னை பேசினா அதை விட்டு உடைச்சேன், ஏய் அப்படிலாம் இல்லை. அந்த ராகு காலத்தை நேரம் பாரு. அதே யமகண்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பொருளை அப்படி தூக்கி தள்ளி ஓரமாக வச்சு அப்படி நசுக்குவீங்க, உட்கார வச்சுக்கிட்டு அப்படி முணு முணு முணுன்னு திட்டுவீங்க.
ம்.
நீங்கள் என்ன எழுதி வச்சிங்க, எழுதி வச்சு பாருங்கள் எல்லோரும்.
ம்.
நீங்கள் ராகுகால யமகண்டம் பார்க்கவே வேண்டாம். அந்த 1.5 மணி நேரம் டெய்லி நடக்குது இல்லை, இன்றைக்கி நடக்கும், நேற்று நடக்கும், நாளைக்கு நடக்கும், நாளாச்சு நடக்கும். இந்த வீடியோ இன்றைக்கி டெய்லி பார்க்குறாங்கல்ல பாருங்க. ஒரு விஷயத்தை அவசரம் அவசரமாக ராகு காலத்தில் முடிவெடுப்பீங்க, யமகண்ட நேரத்தில் முடிவே எடுக்க மாட்டீங்க, செவனேன்னு உட்காந்துருப்பீங்க. முடிவெடுக்க வேண்டிய இடத்துல முடிவெடுக்காமல் இருக்க தப்பு தான், முடிவெடுக்காத நேரத்தில் முடிவெடுக்கிறதும் தப்பு தான். ஆனால் எதுக்காகனா உதாரணத்துக்கு, ஏன்னா இந்த ஒளி ஒளி எப்படி ஒரு மனிதனை இயக்குதுன்னா, நீங்கள் சாதகத்தை நம்பாதீங்க, கிரகத்தை நம்பாதீங்க.
ம்.
1.5 மணி நேரம் ராகுகாலம் யமகண்டம்னா சும்மா நீங்கள் காலண்டரில் போட்டிருக்குல்ல அந்த நேரத்தை பாருங்க.
அப்பனா அந்த நேரம் எல்லாரும் தானே கோவமா?
அந்த உணர்வு எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான்.
ம்.
உங்களுக்கு உதாரணமாக உங்களுக்கு அந்த நேரம் சட்ட உதாரணம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதக அமைப்பு இருக்கும். உங்களுக்கு ஒரு ஜாதகம் அமைப்பு, அவர் வேகமாக போட்டு உடைப்பார், நீங்கள் மெதுவாக போட்டு உடைப்பீங்க, அவ்வளோதான். உடைக்கிறது உடைக்கிறது.
முடிவெடுக்கிறது முடிவெடுக்கிறோம்.
ம்.
நீ இந்த 1.5 மணி நேரத்தை பாருங்களேன், உங்களை அறியாமல் அந்த ராகுலும் போட்டு உங்களை அறியாமல் பத்தட்டும், ஏமாக்கண்ட உங்களை அறியாமல் அப்படியே குழப்பம்.
ம்.
அதை விட்டு அந்த நேரத்தில் எதையும் செய்யாதீங்க. அப்போ இந்த வான்வெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், நான் நம்ம ஒரு மனிதனுடைய மூளையில் இருக்கக்கூடிய இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, என்னுடைய ஆய்வில் வந்து அந்த மூளையோட 9 விதமான பகுதி இருக்குது.
ம்.
இந்த 9 விதமான பகுதி 9 விதமான கிரகங்கள் அட்டி படைக்குது.
ஓ.
இப்போ வந்து உதாரணமாக பெருமூளை அப்படின்னா சூரியன் எடுக்குது, சிறுமூளை அப்படின்னா சந்திரன் எடுக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் 9 கிரகங்கள் 9 விதமான மூளையோட பகுதிகளில் வந்து தனிப்பட்ட முடிவுகள் எடுக்க வைக்குதுன்னு எடுத்து வைக்குது.
ம்.
இது நம்ம அறிவியல் பூர்வமாக இன்னும் யாராச்சும் ஒரு சயின்டிஸ்ட்டு, நியூரோ சயின்டிஸ்ட் வந்து இதை வந்து நிரூபணம் பண்ணால் தான் பண்ண முடியுமே தவிர, நான் astrology படிச்சுட்டு இது வந்து பெருமூளை வந்து சூரியன் இயக்குது, சிறுமூளை சந்திரன் இயக்குது, நீ வந்து குழப்பம் வந்து சிறுமூளையிலேருந்து குழப்பம் வருது, ஒன்றும் இல்லை. சிறுமூளையில் பாதிக்கப்பட்டால் அது குழப்பம் அதிகமாக இருக்கும், பெருமூளை பாதிக்கப்பட்டால் திட்டமிட முடியாது.
ம்.
இவ்வளோதான விஷயம். அதை விட்டு எல்லாமே கோள்களோட ஆதிக்கம்தான். இது என்னென்னா நமக்கு இப்போ உதாரணமாக வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு உதாரணமாக ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கிட்டேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் என்னை இப்போ நாளைக்கு என்னை கூப்பிட்றீங்க, ஏ மூர்த்தி நெல்லு மூர்த்தி அப்படிங்கிறீங்க. உனக்கு எனக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற.
ம்.
நான் இல்லை இல்லை நீ நின்று எனக்கு அப்படின்னா. ஏன் அப்படின்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கின இல்லை, நேற்று கடன் வாங்கல, முந்தா நாள் 10 வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கல இல்லை, நில்ல அப்படிங்கிறோம்ல.
10 வருஷம்.
அந்த மாதிரி இப்போ நமக்கு எனக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் நீங்கள் என்னை கூப்பிட்டீங்கன்னா எப்பயோ உள்ள தொடர்புகள் அதேமாரி இந்த மூளைக்கும் அந்த கிரகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கான இருக்குது. இது இன்றைக்கி இல்லை, அது எப்பயுமே இந்த தொடர்பால் தான் இந்த மூளை இப்படி இயங்குது, இப்படி பேச வைக்கிது.
ம். ம்.
இல்லைன்னா பேசவே பேசாது.
ம்.
அது பெருமூளையாக இருக்கட்டும், சிறுமூளையாக இருக்கட்டும், முகுளமாக இருக்கட்டும், அது ஹைப்போதாலமஸாக இருக்கட்டும், நீங்கள் என்ன வேணால் எடுத்துங்க, அதில் அந்த பிரிவுகளுக்கு வந்து பலமாக இயக்கமான இயக்கம். அதை தான் நான் வந்து 8வது புத்தகத்தில் எழுதியிருக்கேன். இந்த மூளையோட செயல்களை பற்றி இந்த 8-9 விதமான செயல்கள் நம்ம மனிதனோட மூளை இயக்குதானே இயக்குதுன்னு சொல்லி வச்சுருக்கேன்.
மூளை சார்.
எது நடக்குது, எது நல்லது, எது கெட்டது, நல்லது நல்லது, கெட்டது கெட்டது, நல்லது கெட்டது, கெட்டது நல்லதுன்னு சொல்லி எழுதி வச்சுருக்கேன்.
ம்.
அப்போ தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே புரிதல் வரும். நல்லதுன்னு நல்லதும் கிடையாது, கெட்டதுன்னு கெட்டதும் கிடையாது, நல்லதில் கெட்டது இருக்கும், கெட்டதில் நல்லதும் இருக்கும், நல்லதில் நல்லதும் இருக்கும், கெட்டதில் கெட்டதும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு புரிதலோடு எழுதி வச்சுருக்கேன்.
கெட்டது. கெட்டது.
அதை விட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கா இருக்குது, 100% தொடர்பு.